மற்றொரு தேர்தல் முடிவோடு உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது வந்து போஸ்டல் ஓட் கிடையாது, போலின்ல போய் நின்று போட்ட ஓட்டு நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்க போகிறது யாழ்ப்பாண மாவட்டத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாண மாவட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டா, ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் அப்போ சொன்னார் என்னன்னு சொன்னால், 21ஆம் தேதி நான் ஜனாதிபதி ஆயிடுவேன், அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தை கலைச்சி விட்டுருவேன், அதுக்கு பிறகு ரணில் வீட்டுக்கு போவார், மற்றவங்களும் தற்காலிகமாக 1.5 மாசத்துக்கு வீட்டுக்கு போவாங்க, அதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னால நிரந்தரமாக சில பேரை நான் அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் நடக்க போகுது, அதை நம்ம பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா நடந்திருக்குது? அவர் சொன்னார் என்னன்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலில் சிலாக்கள் ஓட் போடுவாங்க, கொஞ்சம் பேர் ஓட் போட்டிருப்பாங்க, சிலர் போடாமல் இருந்திருக்காங்க. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் வெல்லுவீங்களான்னு ஆக்கள் கேட்கும்போது இவர் சொன்னார் என்ன தெரியுமா? கலாவாவியை திறந்து விட்டா தண்ணி எப்படி பாஞ்சி அடிச்சு உடச்சி கொண்டு வெளியால வருமோ அதே போன்று நிச்சயமாக எனக்கு வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அது நடந்திருக்குது. எப்படி தெரியுமா? யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுக்கு முதல் 3ஆம் இடத்துல இருந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இம்முறை முதலாம் இடத்தில் 9066 வாக்குகளை பெற்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் முன்னிலையில் இருக்கிறார். அதே போன்று இரண்டாவது இடத்தில் இலங்கை தமிழரசு கட்சி 2582 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று இலங்கை தமிழ் காங்கிரஸ் வந்துட்டு 1612 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறாங்க. அதே போன்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வந்துட்டு 1361 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல SLPP இருக்கு தானே, நாமல் ராஜபக்ஷ அவர்களையும் காணல, கீழே போயிட்டாங்க. அதே மாதிரி சஜித் பிரேமதாச அவர்களும் கீழே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். சரி, அடுத்த மாவட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தா காலி மாவட்டம். காலி மாவட்டத்தில் வந்துட்டு ரத்கம என்ற ஒரு தொகுதியில வந்து கிடைக்கப்பெற்ற வாக்குகள்ல வந்துட்டு 33,113 வாக்குகளை பெற்று முதலாம் இடத்தில் தேசிய மக்கள் சக்தி திகழ்கிறது. அதே போன்று இரண்டாம் இடத்தில் சமகி ஜன பலவேகய அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி வந்து 7083 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கிறாங்க சஜித் பிரேமதாச அவர்கள். அதே போன்று SLPP Sri Lanka Podujana Peramuna Namal Rajapaksa அவர்களுடைய கட்சி 3408 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லக்கூடிய கேஸ் சிலிண்டர் 2751 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்தில் இருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே போன்று நாங்கள் பதுல்ல மாவட்டத்தில் பதுல்ல தேர்தல் தொகுதியை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அவர்களுடைய கட்சி 24,452 வாக்குகளை பெற்று முதலிடத்தில் இருக்கின்றது. அதே போன்று சமகி ஜன பலவேகய அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லக்கூடிய சஜித் பிரேமதாச அவர்களுடைய கட்சி 6,597 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கிறாங்க. அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணி அவங்க வந்துட்டு கேஸ் சிலிண்டர் வந்து 4,227 வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறாங்க. அதே போன்று ஐக்கிய தேசிய கூட்டணின்னு சொல்லக்கூடிய UNA கட்சி வந்து 823 வாக்குகளை பெற்று நான்காம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றது பார்த்தீங்களா என்ன நடந்திருக்குது? AKD சொன்னது திருவாக்கா போயிடுச்சு. அடுத்த ரிசல்ட் நான் உங்களை சந்திக்கிறேன்.